இன்னைக்கு ரெண்டு அல்லி, ரெண்டு பாரிஜாதம், இத்தனை செம்பருத்தி அப்படின்னு விஜயதசமியில் வெற்றிகளை அள்ளி கொடுக்குற வகையில் பூத்திருக்கு.
ஆ கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை, உன்னுடைய கோலம் காண கோயில் நீங்கும் சாமியே, மண்ணளந்த பாதம் காண சோலையாகும் பூமியே, பாரதி உன் சாயலை பாட்டாக மாற்றுவான், தேவதை நீதான் என வாயார போற்றுவான். கண்ணம்மா கண்ணம்மா என்னம்மா வெக்கம் மெட்டி தள்ளுதம்மா, கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை.
சூப்பர்டா.
சாமி எல்லாரையும் நல்லா வைக்கணும், அதுதான் ஜோதியா இருக்கிறது. அதுதான்.
சூப்பரா பாடுறடா செல்லம்.
திரு மணிகண்டன் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமா அப்புறம் அறிமுகமாகி அப்புறம் இப்போ பெங்களூர்லேருந்து அவங்க ஒய்ஃபோட வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா ஒரு தாய் வயிற்று பிள்ளைங்க அப்படின்னு நான் எப்போதுமே சொல்லுவேன். அந்த மாதிரி தான் பிள்ளையார் கலெக்ஷன் நம்ம பண்ற மாதிரி அவங்களும் ஆயிரத்தி எட்டு அதுலேயும் வித்தியாசமா அவங்க அவரே கையால பண்ணி வச்சிருக்கிற நிறைய விநாயகர் ஸ்வரூபங்கள் அவங்க வீட்டில் இருக்கு அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப அவர் வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு துணியில நாங்கள் அந்த முப்பத்தி ரெண்டு ஸ்வரூபங்களையும் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க அதை வந்து பொம்மை வடிவத்துல பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே தாட் ப்ராசஸ் ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு பாருங்கன்னு ஆச்சரியப்பட்டுலாம் நாங்கள் நிறைய ஷேர் பண்ணோம். உங்க வீட்டில் நீங்க கையால செஞ்சதுன்னு சொல்றீங்கல்ல, அது என்ன மாதிரி நீங்க மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணுவீங்க?
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு டூ செவன்ட்டி ஃபைவ் விநாயகர் பண்ணோம். என்னென்னா நிறைய மெட்டீரியல்ஸ் செக் பண்ணோம், பார்த்தோம், மெட்டீரியல்ஸ் கிடைக்கல. ஸோ அதனால் திங்க் பண்ணோம், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஹர்ப்ஸு, ஷர்ப்ஸு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு, அதிலெல்லாம் பண்ணி steel, so all over all materials cover பண்ணி இந்தியாவிலேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்து டிஃப்ரெண்ட் ஆர்ட்ஸ்.
ஓகே.
ஸோ எல்லாரோட கையும் அவங்க கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க, அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணுன்றதுக்காக. ஸோ இது எல்லாத்தையும் எல்லா ஸ்டேட்லேருந்தையும் பெயிண்டிங்ஸு அவங்கவுங்க பண்ண ஆர்ட்டுகளை கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்தோம். இதில் டூ செவன்ட்டி ஃபைவ் வந்து நாங்கள் பண்ணது வந்து இப்பாக்சியில் பண்ணோம். அதில் வந்து எல்லாம் ரெடி ரெடியாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து வெட்டு இருக்கும். ஸோ அதை வந்து காய வச்சு, ஸோ அதை வந்து மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி ட்ரை பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணி அதை பெயிண்ட் பண்ணோம்.
ப்ராசஸ் நிறைய ப்ராசஸ் பண்ணி பண்ணியிருக்காரு.
ரொம்ப குட்டி குட்டி, உங்களை மாதிரி பெருசாக நாங்கள் பண்ணலை, ரொம்ப சின்ன சின்னதாக பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் இல்ல, நீங்க பண்ற, நான் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நீங்க கையால பண்ண பிள்ளையார் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரே அங்க.
ஆமாம்.
அண்ட் ஜெம் ஸ்டோன்ஸு அந்த
ஸோ அதில் வந்து கோல்டு, சில்வர், டைமண்ட், அப்புறம் பிளாட்டினம், அப்புறம் ஜெம் ஸ்டோன்ஸ். ஜெம் ஸ்டோன்ஸ் மட்டும் ஒரு அறுபத்தி மூணு விதம் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ரூபி, அதில் நிறைய இருக்குது ரெடி, சின்ன சின்ன குட்டி குட்டியானது,
emerald, all types of gems, whatever available.
Okay okay, super super.
Pearl Pearl அப்புறம் லேடிஸோட ornaments கூட நாங்கள் அது வந்து இப்போ நிறைய பேர் அந்த டெராகோட்டாலாம் யூஸ்
Ornaments,
டெரகோட்டால.
பண்ணுறாங்க.
ஆமா.
அப்புறம் German சில்வரில், அப்புறம் சாலிகிராமத்தில் விநாயகர் அதுவும் வாங்கினோம்.
jewellery, silver ஜுவல்லரியில் வந்திருக்கு.
கவுடங், அப்புறம் brass, miniatures all over the world.
And three D printing கூட பண்ணாங்க.
So three D printing ஒரு ஐம்பது த்ரீ டி பிரிண்டிங் பண்ணியிருக்கோம். Different different models, Siva, Vinayagar, அவங்க அம்மாவோட இருக்கிறது, அவரோட அவதாரங்கள் நிறைய இருந்தது.
Super super.
இதுக்காகவே மிஷின்ஸ் வாங்கி எல்லாம் வீட்லயே உட்காந்து அது ஒரு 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 இது மாதிரி உட்காந்து பண்ணாங்க.
மிஷினை வாங்கி செட்டப் பண்ணி நாங்கள் ஒரு ஆல்மோஸ்ட் நான் வந்து லாஸ்ட் இயர் வரைக்கும் ஒரு டூ ஹண்ட்ரட் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இந்த லாஸ்ட் நைன் மந்த்ஸில் ஒரு ஒன் எயிட்டி டேஸில் நான் வந்து இந்த எயிட் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டியை கலெக்ட் பண்ணேன்.
வாவ், எவ்வளோ பெரிய விஷயம்.
ஸோ அது வந்து டே நைட்
ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக எங்க எங்க அவைலபிள் அது ஃபுல் டே அண்ட் நைட்டு, தூக்கம் இல்லை, சாப்பாடு
மார்னிங்
அதே மாதிரிதான் நம்ம இது பெருமைக்கெல்லாம் சொல்லலை, ஆக்சுவலி கொஞ்சம் எனக்கு அது பிள்ளையார் அப்படிதான் நம்மளை தூண்டுவாருங்கிறதுக்காக சொல்கிறேன்.
இல்லை.
நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்போ ஆயிரத்தி எட்டு சேர்க்குற வரைக்கும் டெய்லி வந்து ஒரு பிள்ளையாராவது வாங்கிட்டு வந்தாதான் நான் லஞ்ச் சாப்பிடுவேன் அப்படின்னு விரதம் மாதிரி எடுத்தே பண்ணேன்.
சேர்க்கணும். ஆமாம்,
அது அப்படிதான் பிள்ளையார் அப்படி தூண்டி விட்டுருவாரு நம்ம.
தூண்டி விட்டுடுவாரு. இல்லை, அவருக்கு அவரோட அவருக்கு தேவையான சேவையை நம்ம மூலியமா பண்ண வைக்கிறது வந்து நம்ம நம்மளோட கொடுப்பு தான்.
நீங்க என்னால புரிஞ்சிக்க முடியுது அது.
ஏன்னா நமக்கு கிடைக்காது அந்த மாதிரி வாய்ப்புகள், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாரு பர்சனலி.
கண்டிப்பா எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு பெங்களூர் வந்து நிச்சயமா நான் வந்து
வாங்க, கண்டிப்பா
நான் உங்களுக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்றேன்.
ஷேர் பண்ணுங்க.
அந்த இது பண்ணுறது கண்டிப்பா.
நேர்ல வந்து பாக்குற எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு கிடைக்கணும் ஏதாவது சந்தர்ப்பத்துல.
கண்டிப்பா வாங்க.
ஆக்சுவலா நாங்க வந்து ஜென்ரலா வந்து நாங்க பண்றது வந்து ஒரு பத்தடி மண்டபம் பிராஸ் கும்பகோணத்துல பண்ண வச்சோம் ஒரு செவன் இயர்ஸ் பிஃபோர். ஸோ அதை வச்சு ஒரு நாலரை அடி விநாயகர் இருக்கு. ஸோ அதை கூட லக்ஷ்மி, சரஸ்வதி, அப்புறம் ஒரு இரநூறு விநாயகர் மண்ணில் செய்தது, அதெல்லாம் வச்சுட்டு இருந்தேன்.
மண்ணு மண்ணு விநாயகர்.
ஸோ இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக பண்ணோன்றதுக்கு அவருக்கு நிறைய சேவை பண்ணணுன்றது தான் என்னோட ஒரே இது மோட்டிவே அதுதான்.
சூப்பர்.
ஸோ எனக்கு வேற எதுவும் தெரியாது, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போவேன், கொஞ்ச நேரம் ஆன பிறகு போர் அடிச்சிடும், திரும்பி வந்துடுவேன். ஸோ அவரை பற்றி தான் யோசிச்சுட்டே இருப்பேன். அவர் ப- அவரோட பாட்டு, உலகத்தில் எங்கெங்கே என்னென்ன டெம்பிள்ஸ் இருக்குது இதெல்லாம் கண்டுபிடிக்கும் போது நிறைய டெம்பிள்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது இந்த நைன் ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க, இதோ இது மேலே வாழ்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரிய வந்தது. ஸோ அதில் நம்மளுக்கு இருந்து அவங்களுக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன், அவ்வளோதான். ஸோ அவங்க கிட்ட இருந்து வாங்குறதுனால அவங்களுக்கு ஒரு அந்த அவங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும்ன்றது ஒரு ஐடியா தான்.
கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஒரு ஐடியாலேயே இதை பண்ணோம்.
இப்போ நம்ம இவ்வளோ பொம்மை சேர்க்கறதுக்குமே அதுதான். ஆர்டிசன்ஸ் வந்து இந்த நவராத்திரி பண்டிகை வந்து பூம் ஆனதுன்னா நிறைய ஆர்டிசன்ஸ்க்கு வேலை கிடைக்கும்.
ஆமாம்
அது ஒரு பெரிய, இந்த கலை அழியக்கூடாது. ஏன்னா எழுபது எண்பது வயசுல தான் ஆர்டிசன்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்க பசங்க எல்லாருமே மார்க்கெட்டிங்ல இருக்காங்களே தவிர அவங்க வந்து எடுத்து பண்றது ரொம்ப கம்மி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக
ஸோ இப்போ பெரியவங்க வயசானவங்கெல்லாம் அவங்க காலத்துக்கு பிறகு அதை எடுத்து பண்றதுக்கு ஆள் இல்லை.
அவங்கள ப்ரமோட் ப்ரமோட் பண்ணோம்.
ஸோ இந்த ஃபீல்டை ஏஐ எல்லாம் படிக்கிற மாதிரி ஒரு சைபர் செக்யூரிட்டி எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, இப்போ ஆர்வத்தோட புது புது படிப்பை படிக்கிற மாதிரி இந்த படிப்பை படிக்கணும் நிறைய பேர்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் என்னோட ஆசை. அப்ப நம்ம இன்டைரக்டா இதை பூம் பண்ணி விட்டோம்னா, இந்த நவராத்திரி பண்டிகையை பூம் பண்றது மூலமா ஆர்டிசன்ஸோட லைஃப் வந்து வரும்.
இல்லை அந்த இந்த
இது உள்ளீடா நமக்கு இருக்கிற ஒரு ஆசை, அது வந்து ஆர்வம்.
ஆர்வம்
அப்படிதான் உண்மையிலே நீங்க எல்லாம் வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு உங்-, நீங்க வந்து பெங்களூர்ல இருந்து இதுக்காக கிளம்பி வந்தது அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
இல்லை. நான் நாங்கள் வந்து நாங்கள் என்ன நினைச்சோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நாங்கள் ஆயிரத்தி எட்டு வச்ச உடனே ஓ நம்ம நிறைய பண்ணிட்டோம் ன்ற ஒரு இது இருந்தது. இங்கே வந்து பார்க்கும்போது ஓ இல்லை இல்லை நம்ம பண்ண வேண்டியது இன்னும் அதிகம் இருக்கு, ஆயிரத்தி எட்டு இல்லை ஒரு பத்தாயிரத்தி எட்டுக்கு வரைக்கும் கொண்டு போகலாமான்ற ஒரு ஒரு தூண்டுதலை நீங்கள் விநாயகர் வந்து உங்கள் மூலியமாக கொடுத்துருக்காரு.
இன்னும் நிறைய இருக்கு.
ஸோ அதுக்கு வந்து நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
அதுதான் நானுமே ஒரு அடக்கத்தை கத்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். ஒருத்தர் கையால மெனக்கெட்டு அது வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சாலும் சாணத்துல பிள்ளையார் பிடிச்சு வச்சாலும் அது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நான் கையால மெனக்கெட்டு அந்த தெய்வத்தை நினைச்சு நினைச்சு பண்ற விஷயங்கள் இன்னும் சிறப்பு. எப்போதுமே நான் நினைச்சுக்கிறேன், நமக்கு அடக்கம் ரொம்ப ரொம்ப, அது திருவள்ளுவர் சொல்ற மாதிரி தான், அடக்கம் அமரருள் உய்க்கும்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி தான் அட அடக்கம் வந்து எப்போதுமே இருக்கணும்.
அடங்காமை ஆயிரம் அன்று.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் நிச்சயமா உண்டு. நம்ம கண்ணுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு அடக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு நான் அப்பப்ப நினைப்பேன். இவங்களை பார்க்கும்போது எனக்கு நம்ம மூவாயிரத்தி ஐநூறு சேர்த்தோம் சேர்த்தோம்னு சொல்றதை விட அவங்க கையால பண்ணி வச்சிருக்காங்கன்னு அனந்த கோடி நமஸ்காரங்களை நான் நிச்சயமா தெரிவிச்சுக்கிறேன். இங்க பாருங்க, வாசினி ப்ரூச்சு.
அவங்களுக்கு சிரிப்பா இருக்கு.
எனக்கு எனக்கு இந்த ஐடியா வராம போச்சே அப்படின்னு இருக்கு. ஸோ வாசினி ப்ரூச்சு அதெல்லாம் ஒரு பக்கம் அன்பு காரணமாக இருந்தாலும் பேரன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி இங்கே கரிகால பெருவளத்தான கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அன்பு பரிசை எனக்கு கொடுக்குற ஒரு பெரிய மனசோட வந்திருக்காங்க. உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் வித்யா ஜெய்சங்கர்.
சூப்பர் சூப்பர்மா.
கொளத்தூர்லேருந்து வரேன். அம்மா தங்க பராசக்தி மாதா கி ஜெய்.
ம்
கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய்.
கொண்டவளே.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி.
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி. பாஞ்சாலிக்கு துகிலும் தந்த பக்ஷி வாகனா கோவிந்தா,
பக்ஷி வாகனா கோவிந்தா,
பாண்டவர் தூதா பாரதம் முடித்த கிருஷ்ணவதாரா கோவிந்தா,
கிருஷ்ணவதாரா கோவிந்தா,
பாண்டவர் தூதா பாரதம் முடித்த கிருஷ்ணவதாரா கோவிந்தா,
கிருஷ்ணவதாரா கோவிந்தா, ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா.
என் தம்பி கணேஷ் வந்து அவன் கையால் இந்த ஃபவுண்டன் பண்ணி கொண்டு வந்திருக்கான். எப்போதும் ஜலக்கிரீடையில் சிவபெருமான் இருக்கிறது தான் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஆண்டாள் வந்து ஜலக்கிரீடையில் இருக்கா. அப்படி ஒரு சலசலப்போட இங்கே சுற்றி விநாயகர்லாம் வச்சு, அவன் மீனாட்சின்னு நினச்சி வாங்கிட்டானோ என்னமோ தெரியல, அப்படி அழகாக ஒரு ஃபவுண்டைன் கையாலேயே பண்ணி கொண்டு வந்திருக்கான் கணேஷ்.
தேவாதி தேவ சுந்தரேஷ, தேவாதி தேவ சுந்தரேஷ, தேவாதி தேவ சுந்தரேஷ, சித்தம் கவர் புவன சுந்தரி அம்பாள் தேவி நீயே துணை. தென்மதுரை வாழ்மீனலோச்சனி தேவி.
மலயத்வஜம் மாதவமே மலயத்வஜம் மாதவமே மலயத்வஜம் மாதவமே காஞ்சனமாலை புதல்வி மகாராக்னி அலைமகள் கலைமகள் பணிக்கீர்வாணி அலைமகள் கலைமகள் பணிக்கீர்வாணி அலைமகள் கலைமகள் பணிக்கீர்வாணி அமுதனன இனிய முத்தமிழ் வளர்த்த தேவி நீயே துணை. தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி.
अतः श्रीदुर्गास्तोत्रम्। ॐ जातवेदसे सुनवाम सोममराति यतो निदहाति वेदः शनः पर्षतति दुर्गाणि विश्वानावेम सिन्धुं दुरितात्यग्निः तामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु जुष्टां दुर्गां देवीकुं सकलमहं प्रपद्ये। सुधरशिधरसे नमः। अग्ने त्वं पारयानव्यो अस्मान् स्वस्तिभिरति दुर्गाणि विश्वा पूर्च पृथ्वीव हुलानहुल्वीव भवातो गायदनयाय संयोः विश्वानि नो दुर्गः जातवेदः सिन्धुं ननावा दुरितातिपर्षि। अग्ने अत्रिवन्मनसा गृणानो अस्माकं भोत्यवृता तनूनां प्रक्नोषि घमीट्यो अन्तरेषु सनाच होता नव्यत्ससत्सि स्वाञ्चा आग्ने तनुवं पिप्रयस्मामप्रयं च सौभगमायजस्व गोपिर्जुष्टमयि जो निषिक्तं तवेन्द्र विष्णोरनुसञ्चरेम नाकस्य पुष्टमपि संवसानो वैष्णवीं लोक इदमाहयं ताम्। ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। ॐ शान्ति शान्ति शान्तिः।
வாழ்க வளமுடன். என் கூட வந்து இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு நந்தினி அம்மா, அடுத்தது என் தங்கச்சி அனுஜா. ரெண்டு பேரும் வ- நான் வந்து நானும் என் தங்கச்சியும் என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். அது வந்து வாசினியின் வர்ண நவராத்திரி, வாசினியோட வீட்டுக்கு. நந்தினி அம்மா இப்ப வந்து கொலுவை வந்து என் தங்க பார்த்துருக்கா. இப்போ என் தங்க வாயால கேட்க போறோம்.
ஆமா,
ம்.
நெறையா கொலுலாம் நான் பார்த்துருக்கேன்மா. ஆனா, இங்க வந்து நான் பார்த்தது ரொம்ப தத்ரூபமா இருந்துச்சு. எஸ்பெஷலி சொல்ல போனோம்னா, நான் ஒரு முருகர் பக்தரு. ஆனா, அந்த ரூம்ல முருகர் இருந்தது உண்மையா காட்சி அளிக்கிற மாரி இருந்துச்சு. நம்ம எப்படி இந்த கனவுல முருகரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் ரொம்ப தத்ரூபமா இருந்துச்சு. அந்த உயிர் அது உயிரா இருக்கிற மாரியே ஃபீல் பண்ணேன். ஒரு மாரி கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சு. பெருமாள் ஆகட்டும், அப்புறம் விநாயகரோட யூனிக் கலெக்ஷன்ஸ், செஸ் போர்டு விளையாடுற மாரி, ஸ்விம்மிங் பூல்ல வந்து ஸ்விம் பண்ற மாரி, எல்லாமே அழகா இருந்துச்சுமா.
இதுக்கு முன்னாடி நீ வந்து பார்த்துருக்கல்ல, ஒரு ஸ்டோர் ரூமா இருக்கிறப்ப நீ ஒரு தடவை வந்திருக்க.
அப் ஆமா.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ண?
அப்ப வந்தப்போ சிலை மாரி இருந்துச்சு. அங்கங்க எல்லாமே இருந்துச்சு. ஆனா, நான் இப்ப வந்து பாக்குறப்போ அந்த சிலையெல்லாம் என் கூட பேசுற மாரி இருந்துச்சு. ஒவ்வொன்னும் என் கூட வந்து பேசுற மாரி நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கு ஒரு உயிரே வந்த மாரி நான் ஃபீல் பண்ணேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் சாஷா பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் யூடியூப்ல மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன் இந்த வீடியோஸை. இன்னைக்கு நேரில் வந்து இவ்வளோ அழகான கொலு, நான் நினைக்கிறேன் சென்னையிலே the best கொலுன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை, நிறைய நல்ல நல்ல அழகழகான கொலு இருக்கு.
இல்லை, சிலைகள்லாம் அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கு.
Thank you
நிஜமாலே கோயிலுக்கு போன ஒரு எஃபெக்ட் வருது. அந்த முருகர் இதெல்லாம் வந்து சொல் சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. கணேஷாவோட கலெக்ஷன் வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. லைஃப்லேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இத்தனை விநாயகர் இருக்காருன்றதே, இத்தனை விதமான விநாயகர் நான் இங்கே தான் பார்க்குறேன். அப்புறம் சிவன், பார்வதி, சிவனுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரும் இங்கே மொத்தமாக இருக்காங்க அப்படின்றது ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் அந்த வி- முருகர் மேலே இன்னும் எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்கீங்க, எவ்வளோ பொறுமை உங்களுக்குன்றது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீரங்கநாதர் வந்து சமயபுரம் மாட்டு சீர் கொடுக்கறது ரொம்ப அழகாக பண்ணிருக்கீங்க. எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக யோசிச்சு ரொம்ப சிந்தனையோட இவ்வளோ அழகாக, இவ்வளோ எப்படி சொல்றதுன்னே தெரியல வார்த்தைகள்ல, அவ்வளோ அழகா இருக்கு. God bless you. இந்த மாதிரி இந்த இந்த வேலையை கண்டினியூவாக பண்ணுங்க.
thank you.
ஏன்னா இது வந்து இது ஒரு பிளெஸிங், கடவுள் பிளெஸிங் இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் இவ்வளோ நேர்த்தி இவ்வளோ அழகாக பண்ண முடியாது.
நிச்சயமா
வார்த்தைகள்ல God bless you. Thank you,
thank you. நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்தது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. எனக்கே ஆர்வமாக இருந்தது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு, எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கும், எவ்வளோ தேடல் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் பார்த்து ரசித்து பேசியிருக்கீங்க. Thank you, thank you so much.
thank you. God bless you. God bless you.
Thank you, thank you so much. ஏசியை நமக, ஓம் சுகப்பிரியாயை நமக, ஓம் நீபப்பிரியாயை நமக, ஓம் கதம்பேசியை நமக, ஓம் மதாகுரிந்த லோச்சனாயை நமக, ஓம் பக்தானுகிரகதாயை நமக, ஓம் மந்திரேஷியை நமக, ஓம்
திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நவராத்திரி பதினோரு நாட்களும் சிறப்பான வகையில் சகல ஜீவராசிகள் நன்மைக்காக ராஜசியாமலா பூஜை ரொம்ப அற்புதமாக நடந்தேறி இருக்கு. குலதெய்வத்தினுடைய ஆசியும் குருமார்களுடைய ஆசியும் இஷ்ட தெய்வத்தினுடைய பரிபூரண கடாட்சத்தோட இந்த பூஜை அழகாக நிறைவாகியிருக்கு. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டவங்க, நேரில் வந்து நவராத்திரி கொலுவை பார்த்து ரசித்தவங்க, மீடியா பீப்புள், செலிப்ரிட்டி இப்படின்னு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைகள் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்தடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தை தூண்டுற வகையில் குழந்தைகளுடைய ரிவ்யூஸாக இருக்கட்டும், கலை மண்டபத்தை அலங்கரித்த நிறைய புதுசு புதுசாக நிறைய மேடை கலைஞர்கள் வந்து நம்ம கலை மேடையில் கலை மண்டபம் அப்படின்னு வாசினி பாப்பா முன்னிலையில், பெருமாள் தாயார் முன்னிலையில் அழகாக அவங்கெல்லாம் அவங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தினாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக தெய்வீகமாக நடந்தேறிய இந்த நவராத்திரி, இந்த நவராத்திரியில் எனக்கு கிடைச்ச பேர் புகழ் அனைத்தையும் என்னுடைய அன்னை மீனாட்சி காலடியில் நான் சமர்ப்பிக்கிறேன். எல்லாரும் எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய வாழ்நாள் பிரார்த்தனை சங்கல்பம் தொடரும். எப்பவும் எல்லாரும் எல்லாம் பெற்று நலமோடு வளமோடு வாழணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.